ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, அம்மன் பச்சரிசி. இந்த இலைக்கு, இந்த செடிக்கு ஏன் அம்மன் பச்சரிசின்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, செடியில் அரிசி மாதிரி இருக்குது பாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் பேர் அம்மன் பச்சரிசின்னு பேர் வந்துடுச்சு. இதோட மருத்துவ குணம் என்னென்னா, இந்த செடியோட மருத்துவம் என்னென்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மருத்துவம் என்னென்னா, சில பேருக்கு பார்த்திங்கன்னா குடல் புண்ணு அதிகமாக இருக்கும், அதிகம் பசிக்காது, பசித்தாலும் சாப்பிட முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்டாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இலையை பச்சையாக சாப்பிட்லாம். இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, பல நாள் பட்டு அந்த உள் மூலம் வெளி மூலம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பாத்ரூம் போகும்போது ஒரு மாதிரி சீல் வச்ச மாதிரி வரும். அவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்டிங்கன்னா ஒரு 15 நாள் தொடர்ந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடனே குணமாகும். இந்த செடிக்கு அவ்வளோ மருத்துவம் இருக்குது. இதோட பேர் அம்மன் பச்சரிசி. அந்த அரிசி மாதிரியே இருக்குது பாருங்கள். அதனால தான் இதுக்கு பேர் அம்மன் பச்சரிசின்னு பேர் வச்சுருக்காங்க. இயற்கையில் கிடச்ச நம்மளுக்கு ஒரு வரம் இது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த அம்மன் பச்சரிசி எப்படி குடல், இந்த குடல் புண்ணு எதுக்கு உங்கள் சாப்பிட்டா உங்கள் ஆற்றுன்னு சொன்ன பார்த்தீங்களா?
இதை எடுத்தா அழகா தெரியுமா?
இதில் வந்து இலையை பறிச்சிங்கன்னா
ம் ம் அது என்ன செய்யணுமா இலைய?
இந்த பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த பால் தான் அந்த நீங்கள் சாப்பிடும்போது அந்த குடல் புண்ணை ஆற்றும்.
ஆ, அது திங்கலாமா அந்த இலைய?
பச்சையாகவே சாப்பிட்லாம்.